ஏழாம் வகுப்பு இயல் 8. இதில் முதல் பாடம் புதுமை விளக்கு. புதுமை விளக்கு எழுந்தது யார் அப்படின்னா பொய்கையாழ்வார். இந்த பொய்கையாழ்வார் அவங்க பிறந்த ஊர் திருவெக்கா அப்படின்ற காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர். இதில் இந்த பாக்ஸை பாருங்கள். உள்ள தூய்மையோடு நன்னெறியில் நடப்பதே சான்றோரின் இயல்பு. இறை வழிபாட்டில் சடங்குகளை விட உள்ள தூய்மையே முதன்மையானது. ஓகே, இது மனப்பாட பாட்டு. இதில் இந்த இடர் ஆழி நீங்குகவே என்று, இது புக் பேக் கொஸ்டின். இது சொன்னது யார் அப்படின்னா பொய்கை ஆழ்வார். எங்கே பிறந்தாங்க அப்படின்னா காஞ்சிபுரம். இவங்களோட பாட்டு முதல் திருவந்தாதியில் இருக்குது. இடர் ஆழி அப்படின்னா துன்பக்கடல். இடர்னா துன்பம், ஆழி அப்படின்னா கடல். அப்போ இது துன்பக்கடல். அப்போ சுடர் ஆழியான் அப்படின்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். ஓகே, பாடலின் பொருளை பார்த்துக்குங்க. நூல்வழி பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்திற்கு அருகில் உள்ள திருவெக்கா என்னும் ஊரில் பிறந்தார். 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதி. இந்த முதல் திருவந்தாதியை பாடினது பொய்கை ஆழ்வார். ஸோ இவங்க எங்கே பிறந்திருக்காங்க அப்படின்னா திருவெக்கா அப்படின்ற ஊர் காஞ்சிபுரத்தில் இருக்குது. அடுத்து இந்த அன்பே தகலியா ஆர்வமே ஞானத்தமிழ் புரிந்த நான். அன்பே தகலியா ஆர்வமே ஞானத்தமிழ் புரிந்த நான். இது யார் அப்படின்னா பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் இவர் பாடினது இரண்டாம் திருவந்தாதி. ஸோ ஃபஸ்ட்டு பாடினது பொய், செகண்ட் பாடினது பொய் ஆழ்வார், செகண்ட் பாடினது பூதத்தாழ்வார். இவர் எந்த ஊர்னா மாமல்லபுரம். இந்த பாட்டில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இதை ரீட் பண்ணிக்கோங்க, நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க. அன்பு அப்படிங்கிறத அகல் விளக்காகவும், ஆர்வத்தை நெய்யாகவும், மனம் அப்படிங்கிறத திரியாகவும், ஞான ஒளி அப்படின்றத விளக்காகவும் ஊமைப்படுத்தி சொல்லியிருக்காரு பூதத்தாழ்வார். இப்போ அன்பு அப்படிங்கிறது அகல் விளக்கு, ஆர்வம்ங்கிறது நெய், மனம்ங்கிறது திரி, ஞான ஒளி அப்படிங்கிறது விளக்கு. ஓகே, அடுத்து நூல்வெளி பூதத்தாழ்வார். இவர் சென்னை அருகில் உள்ள மாமல்லபுரம்ன்ற ஊரில் பிறந்திருக்காரு. இவரோட பாட்டு இரண்டாம் திருவந்தாதியில் இயற்றப்பட்டது. அடுத்து ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவது அந்தாதி. அந்தாதி, அந்தம்னா முடிவு, ஆதினா முதல். அந்தாதி அப்படிங்கிறது ஒரு சிற்றிலக்கியம். இலக்கியம் அப்படின்னா அறம், பொருள், இன்பம், வீடு, நாளையுமே சொல்லும். ஸோ இந்த நாளில் ஏதாவது ஒன்று குறைஞ்சா கூட அது சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்தாதி அப்படிங்கிறது இந்த சிற்றிலக்கியத்தில் ஒன்று. அதே மாதிரி பாடலோட முதல் பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவது அந்தாதி. ஓகே, அடுத்து திருமாலை போற்றி பாடியவர் பன்னிரு ஆழ்வார்கள். இந்த பன்னிரு ஆழ்வார்கள் அவங்களோட தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம். இந்த பன்னிரு ஆழ்வார்களோட இந்த பாடலான 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னா நாதமுனி.
தொகுத்தவர் நாதமுனி. அடுத்து பொய்யாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இவங்க மூணு பேருமே முதல் ஆழ்வார்கள் என அழைக்கப்படுறாங்க. இப்போ பொய், பூதம், பேய் இந்த மூணுமே முதல் ஆழ்வார்கள். அடுத்து புக் பேக் கொஸ்டினை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அறம் என்னும் கதிர். இதில் அறநெறிச்சாரம் அப்படின்ற ஒரு புக்கில் தான் நமக்கு இதை கொடுத்துருக்காங்க. இதில் எழுதுனது முனைப்பாடியார். ஓகே, இது மனப்பாடப்பாட்டு. ஸோ பார்த்துக்குங்க. இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக பைங்குள் சிறுகாலை செய். அதாவது ரெண்டு லைன் கொடுத்து கேட்பாங்க. நம்ம முதல் லைனையும் கடைசி லைனும் படித்தா போதும். ஒன்று முதல் ரெண்டு லைன் இல்லைன்னா கடைசி ரெண்டு லைன் கொடுத்து கேட்பாங்க. முனைப்பாடியார். ஓகே, அடுத்து இந்த சொல்லும் பொருளும் அவரது பாடலும் பொருளையும் ரீட் பண்ணிக்கோங்க. திருமுனைப்பாடியார். ஸோ திருமுனைப்பாடியார் இவரோட ஊர் திருமுனைப்பாடி. இவர் ஒரு சமண சமய புலவர். அடுத்து இவரோட நூற்றாண்டு 13ஆம் நூற்றாண்டு. அப்போ முனைப்பாடியார் இவர் திருமுனைப்பாடி அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். இவர் ஒரு சமண புலவர். இவரோட நூற்றாண்டு 13ஆம் நூற்றாண்டு. அடுத்து அறநெறி சாரம்ன்ற புக்கிலேருந்து இவர் நமக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காரு. ஓகே, அடுத்து புக் பேக் கொஸ்டினை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒப்புரவு நெறி. ஒப்புரவு நெறி இது தவத்திரு குன்றங்குடி அடிகளார் அப்படின்றவர் கொடுத்த நூல். அறநெறியில் பொருளீட்டி தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பதே ஒப்புரவு நெறி. அப்போ ஒப்புரவு நெறி அப்படின்றது என்னென்னா, அறநெறியில் நேர்மையான வழியில் பொருளீட்டி தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பது. நேர்மையான வழியில் நம்மளும் சம்பாதிச்சு பிறரையும் வாழ வைக்கிறது தான் ஒப்புரவு நெறி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதில் வாழ்க்கை குறிக்கோள் உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது குறிக்கோள் உடையது. ஒப்புரவு நெறியை அறிமுகப்படுத்துறது யாருன்னா திருக்குறள், திருவள்ளுவர். அப்போ ஒப்புரவு நெறியை திருக்குறள் அறிமுகப்படுத்துகிறது. இதை பாருங்கள். ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லோரும் ஒருவருக்காகவும் அப்படின்ற இந்த பொது நெறி, பொது உடைமையாக இருக்கிறது தான் ஒப்புரவு நெறி அல்லது வாழும் நெறி அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அப்போ ஒருவர் எல்லாருக்காகவும் இல்லைன்னா எல்லாரும் ஒருவருக்காகவும் அப்படின்ற பொது உடைமையோடு வாழ்கிறது தான் திருவள்ளுவர் நெறி. அடுத்து இதிலெல்லாம் ஒன்றுமே இருக்காது, இது ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. பொருளீட்டலும் ஒப்புரவும். இந்த இதில் பாரதிதாசன் என்ன சொல்கிறாருன்னா, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து வாழ்வு அறநிலையை பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்வு அறநிலையை பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும்.
இதை அப்பரடிகள் கூறுகிறாங்க. இந்த முறை, இந்த டேமை சொன்னது யார் அப்படின்னா அப்பரடிகள். இதை அண்ணல் அம்பேத்கர், சாரி அண்ணல் காந்தியடிகள் என்ன சொல்கிறாருன்னா இதை வழிமொழிகிறாரு. இதை வழிமுறிஞ்சவர் யாருன்னா காந்தியடிகள். இப்போ வாழ்நெறியை பாதுகாவல் வாழ்வாக அமையணும்னு சொன்னது அப்பரடிகள். இதை வழிமொழிந்தவர் காந்தியடிகள். ஓகே, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாயின்னு சொன்னது பாரதிதாசன். செல்வத்து பயன் ஒப்புரவு வாழ்க்கை, செல்வத்து பயன் ஒப்புரவு வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மற்றவர்களுக்கு வழங்கி மகிழ்வித்து மகிழ வாழ்வித்து வாழ பொருள் தேவை என்பதே பொருளீட்டத்துக்குரிய கரு. அப்போ பொருளீட்டலோட கரு பொருள் என்ன அப்படின்னா மற்றவருக்கு வழங்கி மகிழ்வித்து மகிழ வாழ்வித்து வாழ. இறப்பார்க்கு இல்லென்று இயைவது கரத்தல் அப்படிங்கிறது அறிவியல் அன்று. அப்போ இறப்பார்க்கு இல்லென்று இயைவது கரத்தல் அறிவியல் அன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து வறுமை அப்படிங்கிறது பிணி, அதேமாதிரி செல்வங்கிறது மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறது எது அப்படின்னா தமிழ் மரபு. இப்போ தமிழ் மரபு என்ன சொல்லுது அப்படின்னா வறுமையை பிணி அப்படின்னும் செல்வத்தை மருந்து அப்படின்னு சொல்லுது. அடுத்து வாழ்க்கையை உணர்ந்து கொள்ள செல்வம் மட்டுமின்றி வறுமையும் கூட துணை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வத்து பயனை ஈதல் புறநானூறு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். செல்வத்து பயனை ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே புறநானூறு. அடுத்து ஒப்புரவின் பயன். இதில் ஊர்ணி, பயன்மரம், மருந்து இந்த மாதிரிலாம் நிறையா சொல்லிப்பாங்க. ஊருணி, பயன்மரம், மருந்து மரம் இதை பற்றிலாம் சொல்லிப்பாங்க. ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ஒப்புரவும் கடமையும். இதில் ஒப்புரவாண்மையுடன் வாழ முதல்ல கூட்டு வாழ்க்கை வேணும்னு சொல்கிறாங்க. ஸோ ஒப்புரவாண்மையுடன் வாழ்கிறதுக்கு முதல்ல கூட்டு வாழ்க்கை அப்படின்றது தேவைப்படுது. அதே மாதிரி கூட்டு உழைப்பும் தேவைப்படுது. அப்போ ஒப்புரவோட வாழ தேவைப்படும் இந்த உழைப்போட பேர் என்னென்னா கூட்டு உழைப்பு. ஓகே, அடுத்து இந்த தெரிந்து கொள்வோம் பார்க்கலாம். ஊர்நீர் நீர் நிறைந்த அற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. உலகினர் விரும்புமாறு உதவி செய்து வாழ்பவரது செல்வமானது ஊர்நீரில் நிரம்பியது நீர் போலவே பலருக்கும் பயன்படும். அடுத்து பயன்மரம் உள்ளூர் பழுத்து அற்றால் செல்வம் நயனுடை யான்கண் படின். நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேருவது ஊருக்குள் பயன் தரும் மரம் பழங்கள் பழுத்திருப்பதை போன்றது. அடுத்து இந்த நிறைவாக இதில் ஒன்றும் இருக்காது, நம்ம நூல் வழிக்கு போயிடலாம். நான் சொன்னால் நல்லா பார்த்துட்டு மற்றெல்லாம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. மக்கள் பணியை இறைவன் பணியாக எண்ணி வாழ்ந்தவர் குன்றங்குடி அடிகளார். தவத்திரு அப்படி என அழைக்கப்படுவர் யாருன்னு கூட கேட்கலாம். தவத்திரு குன்றங்குடி அடிகளார் குன்றங்குடி திருமணத்தின் தலைவராக இருந்தார். அடுத்து திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக ஆக்கினார். அப்போ திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார் அப்படின்னா தவத்திரு குன்றங்குடி அடிகளார்.
நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் இதெல்லாமே இவர் எழுதின நூல். அருளோசை, அறிக அறிவியல் இந்த ரெண்டுமே இவரோட இதழ். அப்போ நாயன்மார் அடிச்சுவட்டில் கமா குறட்செல்வம், அடுத்து ஆலயங்கள் சமுதாய மையங்கள் அப்படின்னு சொல்கிறது இவரோட நூல். அருளோசை, அடுத்து அறிக அறிவியல் இந்த ரெண்டுமே இவரோட இதழ். ஒப்புரவு நெறி அப்படின்ற தலைப்புலேருந்து நமக்கு இந்த பாடப்பகுதியை கொடுத்துருக்காங்க. ஸோ ஒப்புரவு நெறி எழுதுன யார் அப்படின்னா Thavathirukkunnangudi Adigalar. Okay, book back question நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மை ஒளி. இந்த உண்மை ஒளி இது துணை பாடம் தான். உலக மக்கள் அனைவரையும் உடன் பிறந்தவராக கருதுவதே மனித பண்பு. உலக மக்கள் அனைவரையும் உடன் பிறந்தவராக கருதுவதே மனித பண்பு. அடுத்து இதை சும்மா ரீட் பண்ணி பாருங்கள். டேரெக்டாக நம்ம நூல்வெளிக்கு போயிடலாம். ஓகே, நூல்வெளியில் ஜென் என்னும் ஜப்பானிய மொழிக்கு தியானம் செய். அப்போ ஜென் அப்படின்ற ஜென் ஜப்பானிய மொழிக்கு தியானம் செய் அப்படின்னு அர்த்தம். புத்த மதத்தை சேர்ந்த ஒரு பிரிவினர் தான் ஜென். அப்போ புத்த மதத்தை சேர்ந்த ஒரு பிரிவினர் தான் ஜென். இந்த ஜென் இவங்க பெரும்பாலும் எங்கே இருப்பாங்கன்னா சைனா ஜப்பான், சீனா ஜப்பானில் அதிகமாக இருப்பாங்க. ஜென் தத்துவம் பேசுகிறவங்க எல்லாருமே எங்கே இருப்பாங்க அப்படின்னா சீனா ஜப்பானில் தான் இருப்பாங்க, இதை பின்பற்றுவங்க. அப்போ ஜென் அப்படிங்கிறது தியானம் செய்யணும்னு அர்த்தம் ஜப்பானிய மொழிக்கு. புத்த மதத்தில் ஒரு பிரிவு ஜென். ஓகே, அடுத்து அணி இலக்கணம். உருவக அணி. ஒரு பொருளை விளக்கி மற்றொரு பொருளை உவமையாக கூறுவது உவமை அணி. உவமை வேறு, உவமைக்கப்படும் பொருள் வேறு என்றில்லாமல் இரண்டும் ஒன்றே தோன்றும்படி கூறுவது உருவக அணி. இரண்டும் ஒன்றே தோன்றும்படி கூறுவது உருவக அணி. தேன் போன்ற தமிழ் அப்படிங்கிறது உவமை. தமிழ் தேன் அப்படிங்கிறது உருவகம். தேன் போன்ற தமிழ்னா உவமை, தமிழ் தேன்னா உருவகம். அடுத்து இந்த பாட்டை பாருங்கள். வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காகச் செய்ய. அடுத்து சுடராளியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீக்குகவே என்று. இது எந்த நூலுன்னு கேட்டால், சாரி, இது எந்த அணி அப்படின்னு கேட்டாங்கன்னா உருவக அணி. இதில் என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா பூமி அகல் விளக்காகவும் கடலை நெய்யாகவும் கதிரவனை சுடராகவும் உருவகப்படுத்தி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஏகதேச உருவக அணி அப்படின்னா அறிவு எனும் விளக்கை கொண்டு அறியாமை நீக்குக அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒன்றை மட்டும் உருவப்படுத்தி மற்றொன்றை உருவப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி. ஒன்றை மட்டும் உருவப்படுத்தி மற்றொன்றை உருவப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி. அடுத்துக்கு மோஸ்ட்லி டெஃபினேஷன் கேட்க மாட்டாங்க. இந்த பாட்டை கொடுத்து இது எந்த நூல்னு தான் கேட்பாங்க, அல்லது இந்த பாட்டை கொடுத்து இது எந்த அணி அப்படின்னு கேட்பாங்க. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு சொல்கிறது ஏகதேச உருவகணி. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படிங்கிறது ஏகதேச உருவகணி. அடுத்து இதோட விளக்கத்தை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க.
மலர் போன்ற முகம், இதை முகமலர்னு சொல்கிறாங்க. உவமை தொடரை எழுதி அவற்றோட உருவகம். அப்போ மலர் போன்ற முகம்னா உவமை, முகமலர் அப்படின்னா உருவகம். ஓகே, அடுத்து இந்த புக் பேக் கொஸ்டினை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம வினாச்சொற்கள்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. வினாச்சொல் அப்படிங்கிறது எது, என்ன, எங்கு, எப்படி, எத்தனை, எப்பொழுது, எவற்றை, எதற்கு, ஏன், யார், யாது, யாவை, இதெல்லாமே வினாச்சொற்கள். அடுத்து இந்த விதை, இதெல்லாமே ஒன்றும் இருக்காது. ஸோ இந்த விதையை வச்சு ஒன்று சொல்லியிருக்காங்க. விதை அப்படிங்கிறத விதை நெல் வாங்கினான் அப்படின்னு பெயர் சொல்லாகவும், சோளம் விதைத்தான் அப்படின்ற வினை சொல்லாகவும் சொல்கிறாங்க. அப்போ விதை வாங்கினான், விதை நெல் வாங்கினான்னா பெயர் சொல், சோளம் விதைத்தான்னா அது வினைச்சொல். ஓகே, அடுத்து இதில் திருக்குறள் இருக்குது. திருக்குறளை பொறுத்த வரைக்குமே திருக்குறளோட பொருள் நல்லா பார்த்துக்குங்க. குரூப் 2க்கு முக்கியம் தான், ஜிஎஸ்சில் வரும். அதே மாதிரி இது என்ன அணி அப்படின்றத பார்த்துக்குங்க. தமிழில் மோஸ்ட்லி இந்த என்ன அணி, அப்புறம் இந்த குறளை கொடுத்து இதில் எதோட இந்த காலம் அப்படின்றத கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல என்ன வரும்னு கேட்கலாம். இல்லைன்னா இந்த வினை அப்படின்னா என்ன பொருள்னு கேட்கலாம், அல்லது இதோட பொருளை கொடுத்து கேட்கலாம். அடுத்து வினையால் வினையாக்கி கொடல் நனைக்கவுள் யானையால் யானை தற்று, இது என்னன்னா ஓமை அணி. ஓகே, மற்ற எல்லாமே ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இது புக் பேக் கொஸ்டின். பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்பு உடையவர்களே, அவர்கள் செய்யும் நன்மை தீமையாகிய செயல்கள் அவர்களது சிறப்பியல்புகளை ஒத்திருப்பதில்லை. அப்போ பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்பு, ஆனால் அவர்கள் செய்யும் நன்மை தீமை செயல்கள் அவர் சிறப்பியல்புகள் ஒத்திருப்பதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து புக் பேக் கொஸ்டின், இதெல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாடம் அவ்வளோதான். நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்தை பார்க்கலாம்.